வணக்கம், என் பேர் தயாநிதி. நான் ஹொசூர்லேருந்து பேசுகிறேன். என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல். நான் இந்த ALP வகுப்புக்குள்ளே வந்ததுங்கிறது எனக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நான் சும்மா எதேச்சியாக பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு யூடியூப்பில் வந்து திரு மதிப்பிற்குரிய ராஜேஷ் ஐயாவோட இன்டர்வியூவில் வந்து ALP பற்றி அவங்க ஒரு செய்தி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வகுப்பு நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு முறை அவரோட சரவணபவன் ஓம் சரவணபவன் சேனலில் வந்து இந்த ஜோதிடம் பற்றி அவங்க நிறைய பேசுவாங்க, ஆய்வாளர்கள்ட்ட நிறைய விஷயங்கள் கலந்துரையாடுவாங்க. அப்போ வந்து பொதுவுடைமூர்த்தின்னு ஒருத்தர் கணிக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் அது வரையும் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த வகுப்புக்குள்ளே வர வரையும் எனக்கு உண்மையிலேயே அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் நான் முகம் பார்த்ததே இல்லை. அதான் உண்மை. இந்த வகுப்புக்குள்ளே வந்தோடனே இந்த 15 நாள் வகுப்பு நம்மளால் கற்றுக்க முடியுமான்னு நிறைய கேள்விகள் இருந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி இதை எனக்கு கற்றுக்க வச்சுருக்காங்க. அந்த கிளாஸ் வடிவமைப்பு அந்தளவுக்கு ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் நம்ம, ஏன்னா அந்த கணிதங்கள்லாம் வந்து சாதாரண கணிதங்கள் இல்லை, அவ்வளோ மிக உயர்ந்த கணிதங்களை வந்து ரொம்ப எளிமையாக கையில் கொடுத்துருக்காங்க அந்த அப்ளிகேஷன் மூலிமா. அதுக்காக ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இது எல்லாத்துக்கும் மூலமாக இருந்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவங்களுக்கு வந்து நன்றின்னு ஒரு வார்த்தை சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம வாழ்நாள் பூரா கடைபிடிச்சி எடுத்துகிட்டு போனோம்னா சரியாக இருக்கும். அவ்வளோ ஒரு பெரிய அர்ப்பணிப்பு ஐயா வந்து வெறும் நான் இந்த வகுப்புக்குள்ளே வரும்போது இது ஜோதிட வகுப்பு நிறைய இடங்களில் நம்ம இந்த வால் போஸ்டரில் ஃப்ளக்ஸில் இதெல்லாம் பார்த்து கடந்து கடந்து வந்ததுனால இதுவும் அந்த மாதிரி ஒரு வகுப்புன்னு நினச்சி தான் நான் உள்ளே வந்தேன். ஆனால் ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து எனக்கு குருநாதராக இருந்திருக்காரு. என் தந்தையாகவும் குருநாதராக இருக்கிறவங்க தான் தனக்கு கிடைச்ச எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகணுன்ற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை ஒரு இடத்துல என்னால் உணர முடிஞ்சுது. அப்போ தான் நான் அவரை குருவாக ஏற்றுக்கணுன்ற ஒரு மனநிலைக்கே நான் வந்தேன். அதுதான் உண்மை. அது வரையும் இல்லை. அவரோட குருநாதர் நீம் கரோலி பாபாவோட ஆசிரமத்துக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து அவங்க பார்க்க போயிருக்காங்க. அவங்க பார்த்துட்டு வந்துடலாம். இது தந்தைனா மகனுக்கு பண்ணுவார். தனக்கு கிடைக்கிற எல்லாத்தையும் எல்லாத்தையும் மகனுக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைப்பார். அது ஒரு குருநாதர் பண்ணார். அப்போ கொஞ்சம் உள்ள நிறைய உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது எல்லாமே நமக்காக, எனக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். என்னோடய ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிக்கல் இருந்துச்சு. அவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. இதில் கர்மா கிளாஸில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அதை நான் வெளியே சொல்லலை. நான் செஞ்சுட்டு கரெக்டாக அன்றைக்கி ஐயா உள்ளே வராங்க, வகுப்புள்ளே வராங்க. வகுப்பில் அன்றைக்கி பேசும்போது, ஐயா நான் அதை பண்ணியிருக்கேன் ஐயா, உங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு. கரெக்டாக அன்றைக்கி எனக்கு திருமண நாள், அடுத்த நாள் என்னோடய பொண்ணோட பிறந்த நாள்.
என் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிக்கல், ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அது அது அப்படியே அந்த தன்மை அப்படி முற்றிலுமாக அது எது என் நேர் எதிராக இருந்த தன்மை அப்படியே முற்றிலுமாக ஒரு தன்மையை மாறி வேற ஒரு தன்மைக்கு என்னை எடுத்துகிட்டு வந்துருச்சு. இந்த தன்மை நான் கையை அப்படியே தக்க வச்சு எடுத்துகிட்டு போகணுன்றது என்னோடய பெரிய விருப்பம். இதில் ஆப்பு எக்ஸலண்ட் ஆப்ஸ், அதை வந்து விவரிச்சு சொல்ல முடியாது. நமக்கு இந்த கணிதங்கள் தான் இதில் வந்து ஜோதிடத்தில் கணிதங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி. அந்த பகுதியை வந்து ரொம்ப எளிமையாக கையில் கொடுத்துட்றாங்க. ஒரு அப்ளிகேஷன் மூலியமாக ஜஸ்ட் லைக் that அப்படி கையில் ஒரு பிரசாதம் மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த பலன் எடுக்கிறது ஒரு 15 நாளில் என்ன மாதிரி ஆட்களுக்கும் அது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரமாக பார்க்குறேன். இந்த வகுப்பெடுத்த ஆசிரியர்கள் அவங்களோட தன்மை வேறு. pothuvudaimoorrthy என்ன தன்மையில் இருக்காங்களோ அதே மாதிரி அவங்க என்ன வார்த்தை பயன்படுத்துகிறாங்களோ அதே வார்த்தை எந்த இடத்துலையும் ஒரே ஒரு ஆசிரியர் எடுக்கலை, ஒரு 6-7 ஆசிரியர்களுக்கு மேலே எடுத்தாங்க. கர்மா கிளாஸ் எடுத்தாங்க. ஒரு இந்த மாதிரி எல்லாருமே அந்த வார்த்தைகள் இது என்னென்னா ஒரு வரையறுக்கப்பட்ட விதி அப்படியே சரியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் பேராற்றலுக்கும் என் அப்பன் முருகனுக்கும் என் தாய் தந்தையருக்கும் என் குருநாதருக்கும் மனமார்ந்த நன்றி.